அனைவருக்கும் வணக்கம். தமிழில் எண்கணித ஜோதிடம் ஆய்வு செய்து சொல்லப்பட்டு வருகிறது. அதை வார்த்தை அடிப்படையில் ஏற்றார். ஏற்றாருக்கு வந்து 4 எழுத்து, 2 5 6 9 இதெல்லாம் கூட்டினாக்க 22. அதில் விதி என்கிறது 4. ஏற்றார். ஏற்றாருங்கிறத நம்ம வந்து இலக்கண ரீதியாக இது ஒரு ஆங்கில மொழி போல் வச்சுக்க வேண்டியதுதான். இலக்கணத்தை வந்து ஆங்கில மொழியாக வச்சுக்கணும், நம்ம பேசுகிற வார்த்தையை வந்து தமிழாக வச்சுக்கணும். ஆக வந்து தமிழ் இரண்டு மொழியாக சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்றார். ஏற்றார்னா இறந்து அருள் பெற்றார், இறந்து பின் அருள் பெற்றார் அப்படிங்கிற கணக்கு. பேசுகிறது வந்து இறந்து அருள் பெற்றார். இலக்கண ரீதியாக வார்த்தை ஏற்றார். ஏற்றாருடைய எண்கணிதம் விதியை 4, இறந்து அருள் பெற்றார். அடுத்தது வந்து கிளை. கிளைக்கு வந்து 2 எழுத்து, 2 2 இதெல்லாம் கூட்டினாக்கா 4. அதோடைய விதி என்கிறது 4 குறிக்கிறது. அதாவது கிளை 4ஆம் இடத்தை குறிக்கிறது. கிளைனா என்ன? மரத்துடைய கிளைகளையும் வச்சுக்கலாம். என்ன அதுபோல் கிளை என்பது ஒரு உறவுகள். மரத்துக்கு கிளைகள் இருக்கிறது போல் பிள்ளைகள் பிறந்து விட்டால் அது ஒரு கிளை, உறவுகள் ஒரு கிளை, சொந்த பந்தம் அத்தனையுமே ஒரு கிளை, பழக்க வழக்கம் அத்தனையுமே ஒரு கிளை, நண்பர்கள் அத்தனையுமே ஒரு கிளை. கிளை என்றால் உறவை குறிக்கிறது, உறவுகளை குறிக்கிறது. கெடுத்தாய். கெடுத்தாய்க்கு வந்து 5 எழுத்து, 4 7 4 5 8 இதெல்லாம் கூட்டாக 24. அதனுடைய விதி என்கிறது 6. கெடுத்தாய். கெடுத்தாய்க்கு வந்து அதாவது கெடுத்தாய் அப்படிங்கிற வார்த்தை இது வந்து இலக்கண ரீதியாக கெடுத்தாய்ங்கிறது சொல்லப்படுகிறது. அதுக்கு வந்து தமிழ் வார்த்தை காரியக்கேடு. கெடுத்தாய் பேசுகிற வார்த்தை வந்து காரியக்கேடு. காரியக்கேடு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல வருகிறது. கெடுத்தாய் 6ஆம் இடம். கண் திருஷ்டி, ஓமுல், பகை உணர்வுகள் இதெல்லாம் வந்து 6ஆம் இடத்துல வருகிறது காரியக்கேடு. கெடுத்தாய்ங்கிற ஒரு எண்கணிதம் விதி எண் 4 6. அதனுடைய தமிழ் வார்த்தை காரியக்கேடு. மாற்றார். மாற்றாருக்கு வந்து 4 எழுத்து, 8 5 6 9 இதெல்லாம் கூட்டாக 28. அதனுடைய விதி என்கிறது 1. மாற்றார். மாற்றார்னா இது இலக்கண வார்த்தையை வச்சுக்கலாம், இது ஒரு ஆங்கில வார்த்தையை வச்சுக்கலாம். அடுத்தது அந்த மாற்றாருக்கு வந்து என்ன தமிழ் வார்த்தை அப்படின்னாக்கா பகைவர் என்று அர்த்தமாகிறது. பகைவர், மாற்றார்னா பகைவர். ஒன்றாம் நம்பர் வந்து அவ்வளோ ஜல்தியாக நம்ம வந்து நல்ல நம்பர்னு எடப்பட முடியாது, கருத முடியாது. மாற்றார் என்பது பகைவருடைய வார்த்தை. மாற்றார் என்பது பகைவர், பகைவரை குறிக்கும். அதாவது விதியின் ஒன்று, அது வந்து கேந்திரமாகிறது. லக்கணங்கிறது கேந்திரம். சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரத்துக்கு வந்து எண்கணிதம், விதி எண் எண்கணிதம் 4 4 6 9 8 8 3 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 49. அதோடைய விதி என்கிறது 4. சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரம்னா கோவலன், கண்ணகி, மாதவி, மணிமேகலை இவர்களை வைத்து எழுதப்பட்டதுதான் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரங்கிறது சாதாரணது இல்லை. சிலப்பதிகாரத்தை எழுதினவங்க ஒவ்வொரு இடத்தையும் கோவலன், கண்ணகி, மாதவி, மணிமேகலை இவர்களெல்லாம் எங்கெங்கே இருந்தாங்க, எங்கெங்கே போனாங்க, என்னென்ன செஞ்சாங்க, பாண்டிய மன்னனிடம் எங்கே எப்படி எத்தனை நாள் இருந்தாங்க, எத்தனை நாள் அவங்களுடைய அவகாசம் பேச்சு அந்த வார்த்தைகள் நடந்தது என்பதெல்லாம் சிலப்பதிகாரத்துடைய கோவலன் சிலப்பதிகாரத்தை எழுதுனது சாத்தனார். அதற்கு பாடல் எழுதப்பட்டது இளங்கோ அடிகள். ஆனால் சாத்தனாருங்கிறது 4 பேர் 3 பேர் ஒரு குழுவாக வைத்து தான் கோவலன் மதுரையில் எங்கே வாழ்ந்தார், காவேரி பூம்பட்டினத்தில் எங்கே வாழ்ந்தார், மாதவி எப்படி கிடைத்தார்கள், கண்ணகி எப்படி பிறந்தாங்க, கண்ணகி எங்கே போய் ஆசிரமத்தில் நுழைந்தாங்க வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் சிலப்பதிகாரம். மணிமேகலை தொகுப்பு, அதாவது இரட்டை சிலப்பதிகாரம்னு பேர் இதுக்கு. சிலப்பதிகாரங்கிறது கோவலன், கண்ணகி, மாதவி. மாதவி கூட சிலப்பதிகாரத்தை கொடுக்காது, அடுத்த மணிமேகலை பதிகத்தில் இருக்கும். ஆனால் சிலப்பதிகாரத்துடைய என்கிறது விதி எண் 4. சிலப்பதிகாரத்துடைய விதி எண் 4. சிலப்பதிகாரங்கிறது ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு அந்த சாத்தனார் என்பவர் வீடு வீடாக சென்று குறவர் பற்றியில் ஆங்கே இங்கே சென்று ஒரு நிருபர் போல, செய்தித்தாள் நிருபர் போல அவர் சென்று சாத்தனார் எப்படி இருந்தார், சாத்தனார் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி இருந்தாங்க, எந்த வணிகம் செஞ்சாங்க, அவங்க என்ன ஜாதி, என்ன வர்ணம், எப்படி நேர்மையாக இருந்தாங்களா, அநியாயமாக இருந்தாங்களா அப்படிலாம் கண்டுபிடிச்சி சாத்தனார் வந்து அந்த சிலப்பதிகாரத்தை எழுதியிருக்கிறார். அதில் வந்து நிறைய பேர் வந்து அந்த சிலப்பதிகாரம் எழுத கடமைப்பட்டிருக்காங்க. அதான் சிலப்பதிகாரங்கிறது ஒரு அரசியல் சாசனம், அரசியல் நூல் என்று சொல்லப்படுகிறது சிலப்பதிகாரம். அதான் அரசாங்கம் வந்து சிலப்பதிகாரம் கண்ணகியை வந்து ஒரு முதலிடமாக வைத்து வணங்கக்கூடியது. கண்ணகி எப்படி சிலம்ப அடித்தாங்க, அவங்க சிலம்பு வீசி எறிஞ்ச படர்கள் எல்லாமே மாணிக்க படர்கள் எப்படி தெரிச்சு ஓடிச்சோ, மாணிக்க பரல்கள்னு பேர் அதுக்கு. மாணிக்க படர்கள்னு சொல்லலாம், மாணிக்க பரல்கள்னு சொல்லலாம். சிலப்பதிகாரத்தில் வந்து கண்ணகி தன்னுடைய இடது மார்பை அறுத்து தூக்கி வீசின உடனே அந்த மதுரையை தீப்பற்றி எரிஞ்சுது. அரண்மனையில் உள்ள பொருள் அத்தனையுமே அந்த பாண்டிய மன்னன் தூக்கி எறியப்பட்டது. எல்லாமே அந்த சிலப்பதிகாரம் தான். கண்ணகி தன்னுடைய இடது மார்பை அறுத்து தான் தூக்கி வீசி எறிந்தார். உடனே தீப்பற்றி எறி. அப்போ பெண்களுக்கு இடது மார்பு வந்து ஒரு அக்கினி போல, ஒரு நெருப்பு போல பற்றக்கூடியது. கண்ணகி அது தெரிந்துதான் இந்த இடது மார்பை அறுக்கும்போது அவங்களுக்கு வந்து வலி இல்லை. ஏன்னா தெய்வ சக்தியில் அவங்க அது அறுத்தாங்க இடது மார்பை. அப்போ அறுக்கும்போது அவங்களுக்கு வலி இல்லை. இப்போ தெய்வ சக்தினால் எந்த இதுவும் பொருள் தொட்டால் சுடாது. அதுபோல தான் கண்ணகி இடது மார்பை அறுத்து மதுரையை எரிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லி சாபம் விட்டது. அடுத்தது வந்து இந்த சிலப்பதிகாரம் இல்லையா, சிலப்பதி கண்ணகி பட்டினத்தை என்ன செஞ்சார்? அக்கா தமைக்கால் ஒரு அவர் பிச்சை எடுத்துகிட்டு வரும்போது தன்னுடைய தமைக்கால் அன்னம் போட்டாங்க. அவங்களுக்கு திருப்தி இல்லாமல் அன்னம் போட்டாங்க. அதான் ஓட்டு மேலே தூக்கி எறிஞ்சால் தீப்பற்றியது. கண்ணகி இடது மார்பை அறுத்து மதுரை வீசினால் மதுரை எரிந்தது. பட்டினத்தார் பிச்சைப்பட்ட சோத்தை தூக்கி வீசினா உடனே வீடுகள், அவங்க அக்கா வீடுகள் தீப்பற்றியது. இதுதான் ரெண்டு கதை முக்கியமான தமிழில் வந்து பட்டினத்தார் தன் வினை தன்னை சுடு ஓட்டப்பை வீட்டை சுடும் என்று தூக்கி எறிந்தார், வீடுகள் பற்றியது. கண்ணகி தன்னுடைய மார்பை எறிந்து தூக்கி வீசினவுடன் மதுரை அழிந்தது, மதுரை எரிந்தது. இதான் சிலப்பதிகாரத்துடைய. நான் பட்டினத்தார் கதை ஏன்னாக்கா பட்டினத்தாரும் அந்த நெருப்புக்கு ஒரு சமமானவர் தான். அதனால் வந்து பட்டினத்தை சொல்லியிருக்கேன். இதில் வந்து சிலப்பதிகார தோற்றத்துக்கு அது ஒரு எடுத்துக்காட்டுனால தான். ஆனால் சிலப்பதிகாரத்துடைய விதி என்கிறது 4, நாலாம் இடம், நாலாம் இடத்தை குறிக்கிறது. முகில், முகிலாம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஏன்னா, ஆனால் இருந்தாலும் அந்த தத்துவ வார்த்தைக்கு அந்த தமிழ் இலக்கண வார்த்தைக்கு சொல்லுகிறேன். முகில் என்பது இலக்கண வார்த்தை தான். முகில் என்பது 3 எழுத்து, 3 2 1 இதெல்லாம் கூட்டினாக்கா 6. முகில்.
முகில் என்றால் மேகத்தை குறிக்கிறது. தமிழ் பேசுகிற வார்த்தை தமிழ் வார்த்தை. இது வந்து பேசுகிற வார்த்தை இலக்கண வார்த்தை. முகில் என்பது இலக்கண வார்த்தை. மேகம் அப்படிங்கிறது பேசும் வார்த்தை. அதுக்கு தான் பேசுகிற வார்த்தை ஒன்று, இலக்கண வார்த்தை ஒன்று. இலக்கணம் அப்படின்னா புதுசு, அழகு, அந்தஸ்து, ஆடம்பரம், அலங்காரம், இதையெல்லாம் சொல்கிறது. அதனால் வந்து இலக்கணம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. அதான் முகில்ங்கிறது இலக்கணம். அதனுடைய விதி என்கிறது 6. முகில் என்பது மேகத்தை குறிக்கிறது, மேகத்தை குறிக்கிறது. போது அடுத்து இரண்டாவது வார்த்தை போது. போதுக்கு வந்து 5 9 போது 14. அதனுடைய விதி என்கிறது 5. போது என்றால் மலர், மலர் தான் போது. போதுக்கு வந்து மலர்கள். போதுன்னு யாராவது சொல்கிறாங்களா? மலர்னு தான் சொல்கிறாங்க. அதனால் வந்து போது என்பது மலரை குறிக்கிறது. பேசுகிற வார்த்தை மலர், இலக்கண வார்த்தை பொது. போது, போது என்பது இலக்கண வார்த்தை, மலர் என்பது பேசுகிற வார்த்தை. அதனால் நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர். இந்த எண்கணிதத்தை வைத்து கொண்டு தான் வார்த்தை அடிப்படையில் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். அனைவரும் லைக் கொடுக்கவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், எல்லோரும் பார்க்க வேண்டும் என்று நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர், எண்கணித வள்ளுவன், தமிழ் எண்கணித வள்ளுவர், வள்ளுவ பண்டாரம். நன்றி.